இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைப்பதில்லை என்பது உச்சக்கட்ட விரக்திக்கே போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
அறிமுக நாயகன் ஜிஜிக்கு ஜோடியாக அறிமுக நாயகி கமலி நடிப்பில் உருவாகியுள்ள படம் தான் வாங்க படம் பார்க்கலாம். இந்த படத்தை இயக்குனர் நேசமானவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட comedy நடிகர் முத்துக்காளை வேதனையாக பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த விழாவில் முத்துக்காளை என்ன பேசியிருக்காருன்னா, யூடியூப் சேனல்களில் நான் இறந்து போய் இரண்டு வாரம் ஆகிவிட்டதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. நான் உயிரோடு தான் இருக்கேன், நல்லா ஆரோக்கியமா இருக்கேன். படப்பிடிப்புகளுக்கு செல்வதை விட இது பற்றி விசாரித்து தினசரி வரும் தொலைபேசி அழைப்புகளுக்கு நான் உயிரோடு இருக்கிறேன் என பதில் சொல்வதுதான் மிகப்பெரிய வேலையாக உள்ளது என்று வேதனையுடன் சொல்லியிருக்காரு. இதனால் மேடையில் உள்ள அனைவருமே சோகத்துல இருந்திருக்காங்க.